நிஷேவதே பிரசஸ்தானி நிந்திதானி ந சேவதே அநாஸ்திகாக ஸ்ரத்ததான ஏதத் பண்டித லட்சணம். யாரொருத்தன் சாஸ்திரத்தில் ஸ்ரத்தையோடு இருக்கிறானோ அவன் பண்டிதன். இப்ப நன்னா நீங்க ஒண்ணு ஞாபகம் வச்சுட்டே வாங்கோ, படித்தவன் பண்டிதன் இவர் எங்கேயுமே சொல்லல. இப்போ இதன்படி நடப்பவனாக இருந்தால் பண்டிதன். அடுத்து சொல்லுகிறார், குரோதா ஹர்ஷஸ்ச தர்ப்பஸ்ச ஹ்ரீஹி ஸ்தம்பஹ மான்யமானிதா யமர்த்தான் நாபகர்ஷந்தி சவை பண்டித உச்சியதே. இந்தந்த குணங்கள் இருப்பவன், இந்தந்த அபகுணங்கள் இல்லாதவன் பண்டிதன். குரோதா ரொம்ப கோபம், ஹர்ஷஸ்ச மிக்க மகிழ்ச்சி, தர்ப்பஸ்ச கர்வம், ஹ்ரீஹி வெட்கம், ஸ்தம்பஹ திமிர், மான்ய மானிதா தானே எல்லாராலும் மதிக்கப்படுறோம் நினைச்சு நடுறது. இதெல்லாம் யார் யார் இருக்கோ அவன் பண்டிதன் ஆக மாட்டான். இதிலிருந்து விலகி இருப்பவன் தான் பண்டிதன். குரோதம் ரொம்ப கோபம் கூடாது, ரொம்ப மகிழ்ச்சியும் கூடாது, கர்வம் கூடாது, வெட்கம் கூடாது, ஸ்தம்பம் திமிர் கூடாது, துரபிமானம் கூடாது. இது அற்றவனாக இருந்தால் அவன் பண்டிதன்னு கொண்டாடப்படுகிறான். பண்டிதன்னாலே தனக்கு இருக்கிற பெருமையை மறைச்சுண்டு குழந்தையாட்டம் இருப்பான். மிக்க பண்டிதர்கள்லாம் ரிஷிகள் காலத்துல பார்த்திருக்கீங்களோ இல்லையோ, அவதூதர்கள் ஒண்ணுமே தெரியாது போல இருப்பார். ரைக்வர்னு ஒரு மகாச்சாரியர் இருந்தார். அந்த ரைக்வர் இடத்துல ரகுகுணங்கிற ராஜா அர்த்தங்களை கேட்டுக்கணுங்கிறதுக்காக போனார். ஏற்கனவே ஜானஸ்ருதி உபாக்கியானம்னு சொல்லுவார்கள். ஜானஸ்ருதின்னு ஒரு ராஜா இருந்தார். அவன் நல்ல தர்ம சிந்தனை படைத்தவன். ஆனா இன்னும் பிரம்ம ஞானம் மட்டும் அவனுக்கு சரி வர வரல. அந்த ராஜாவுக்கு பிரம்ம ஞானத்தை ஏற்படுத்தணும். ஆனா இவனுக்கு உபதேசம் பண்ற அளவுக்கு ஆள் வேணும் இல்லையோ. ரெண்டு ரிஷிகள் பார்த்து ரெண்டு பறவை வடிவத்தை எடுத்துட்டா. ராஜா மொட்டை மாடியில அரண்மனையில உட்கார்ந்துருக்கான். பறவை பாஷை கூட அந்த ராஜாவுக்கு தெரியும். அதனால ரெண்டு ரிஷிகளும் பறவை உருவத்தை எடுத்துட்டு அவனுக்கு மேல பறக்க ஆரம்பிச்சா. ஒரு பறவையினுடைய நிழல் அந்த ராஜா பேர்ல விழ போச்சு. அப்ப ஒரு பறவை இன்னொன்னத்தை பார்த்து கேட்கறது, ஏன் வீணா அபச்சாரப்படுறே, அவனுடைய தர்ம சிந்தனை ஞானம் உன்னை சுட்டெரிச்சிட போறது, வீணா தப்பு பண்ணாதே. போ போ பல்லாக்ஷ பல்லாக்ஷ ஹே பல்லாக்ஷ, அவன் பேர்ல நிழல் படாதவாறு ஒதுங்கிப்போ ஒரு பறவை சொல்லித்து. பக்கத்து பறவை நன்னா தெரியும், கீழே இருக்கிறவனுக்கு பறவை பாஷை தெரியும். அதை தெரிஞ்சு அடுத்த பறவை பதில் சொல்லித்து, இவர் என்ன பெரிய ரைக்வரோ, இவரை பார்த்து நான் எதுக்காக பயப்படணும் அப்படின்னு அடுத்த பறவை சொல்லித்து. ரெண்டோட பேச்சையும் ராஜா கேட்டுண்டான். இவர் என்ன பெரிய ரைக்வரோன்னு சொல்லித்தே, அப்ப ரைக்வர் யார், அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை ராஜா உள்ளத்துல ஏற்பட்டது. நாம இருந்தா இது என்ன இந்த பறவை நம்மளை வெய்யறதே அப்படின்னு நினைச்சு பெருமே தவிர ராஜாவுக்கு அந்த சிந்தனம் போல. பறவை இவர் என்ன ரைக்வரோன்னு கேட்டா அப்ப நாம ரைக்வன் இல்லைன்னு ஆயிடுச்சு சொல்லியோ, ரைக்வன் ஆரோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசை. ராஜா ஆளை விட்டு அனுப்பிச்சா எங்கெங்க பண்டித கோஷ்டி உண்டோ போய் தேடி பார்த்தார்கள். ரைப்பர் ஆப்பிள்ளை.
பணக்காரர் கோட்டியில தேடினார்கள், ரைக்வர் அகப்படலை. என்னென்ன கோட்டி உண்டோ ராஜாக்கள் கோட்டி கிடைக்கல. கடைசியில யாரோ ஒரு வீரன் போய் ரைக்வரை கண்டுபிடிச்சிட்டான். ஒரு வண்டி சக்கரம், அதுக்கு பின்னாடி கிழிஞ்ச துணி, உடம்பு முழுக்க சொறி சரங்கு, இதுல கிழிஞ்ச துணியை ஊசி நூல்ல தெச்சுண்டு எங்கேயோ வெறிச்சு பார்த்துன்னு ஒருத்தர் உட்கார்ந்தார். கண்டுபிடிச்சிட்டான் இவர் தான் ரைக்வர்னுட்டு. வீரன் போய் ராஜாவிடத்துல சொன்னான். உடனே நான் கூட்டின்னு வர சொன்னேன்னு போய் அழைச்சின்னு வா அப்படின்னு அனுப்பித்தால் வந்தவன் ரைக்வரை விழுந்து சேவித்து, ராஜா உம்மை அழைச்சின்னு வர சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே, நான் எங்கேயும் வர்றதாகவே இருக்கலையே, இவன் கூப்பிட்டதை பத்தி நீ எதுக்கு என்னிடத்துல வந்து சொல்லுகிறாய்? ராஜா வர சொன்னார், எனக்கு யாருக்கும் வித்தியாசம் தெரியாது, நீ என்னமோ ராஜான்னு ஒரு பேரு சொல்ற, அவர் இன்னார்னு கூட எனக்கு தெரியாது, நான் வரலேன்னு விட்டார். அடுத்து தேர் அனுப்பிச்சு பார்த்தான். நான் என்னால நடக்க முடியாதுன்னு வரமாட்டேன்னு சொல்லலையே, வரமாட்டேன்னு தானே சொன்னேன். வரமாட்டேங்கிறத நீ என்ன நினைச்சுட்ட இப்போ? என்னால என்னமோ நடக்கிறதுக்கு சக்தி இல்லையே வரமாட்டேன்னு சொன்னதா நீ தேர் அனுப்பிச்சியானா? நான் தேரை கேட்கவே இல்லையே, வரமாட்டேன்னு தானே உன்னிடத்துல சொன்னேன்னார். சரி, இவர் வேற பாஷை பேசுறாருன்னு ராஜா புரிஞ்சுட்டான். என்ன சாதாரணமா இருந்தா ராஜா வண்டி அனுப்பிச்சிருக்கார், போயிட்டு வருவோன்னு கிளம்புவோம் இல்லையோ, இவர் வண்டியே வேண்டாம், எனக்கு தான் நடக்கிற சக்தி இருக்கே, உன்னை ராஜான்னு நான் புரிஞ்சிக்கவே இல்லையேன்னு விட்டார். ராஜாவே வந்தான், விழுந்து சேவித்தான். சேவிச்சுட்டு எழுந்து நின்ன உடனே எனக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு, உங்ககிட்ட கேட்டுக்கலாமான்னா. பறவை அனுப்பிச்சு வந்தியோன்னார் அவர். அவனுக்கு தூக்கி வாரி போட்டுது. ஓ, ஆகாசத்துல ரெண்டு பறவை சொல்லித்தானே நாம இந்த இடத்துல வந்திருக்கிறோம், அது தெரிஞ்சு வச்சிருக்கிறவர் இவரே ரைக்வர். ரைக்வர் எது சொன்னாலும் அது உனக்கு மருந்துன்னு ஏற்றுக்கொள் என்று உபனிஷத்துகள் பேசுகின்றன. அந்த ரைக்வரிடத்துல அடிபணிந்து ராஜா கேட்டுக்கொண்டான். இனி மிச்சமில்லை, அப்பேற்பட்ட பிரம்ம ஞானத்தை கொடுத்தார். அதனாலே இன்னார் இப்படித்தான் இருப்பார்கள் நினைக்கிறதுல அர்த்தம் இல்லை. நாம திமிர் பிடித்ததாகவோ தம்பம் பிடித்தவனாகவோ வெட்கப்பட்டு கொண்டோ இருந்து பிரயோஜனமும் இல்லை. பண்டித்தன்னால் பாண்டித்யம் நிர்வித்ய பால்யேன திஷ்டாசேத், பாலனை போலே தன் பாண்டித்யத்தை மறைத்து கொண்டு வாழ்பவன் தான் உண்மையான பண்டிதன். படித்தவன்கிறதுக்காக நாம் படிச்சவன் படிச்சவன் எல்லா இடத்துலையும் காட்டிட்டு இருக்கணுமா? தேவையில்லையே. பண்பாளன்னு புரிஞ்சுக்க வேண்டியதானே முக்கியம். ஆக குரோதா ஹர்ஷச்ச, ரொம்ப அதீதமான சந்தோஷமும் படக்கூடாது, ரொம்ப துக்கமும் படக்கூடாது, ரொம்ப கோபமும் படக்கூடாது, வெட்கமும் படக்கூடாது. பல பேருக்கு நாம சங்கீர்த்தனம் பண்ணினாலே வெட்கம். என்னத்துக்கு எங்க தாப்பனார் பேரை சொல்றதுக்கு எனக்கு என்ன வெட்கம்? இப்போ எங்க தாப்பனார் பேர் கேசவ மாதவ கோவிந்த கிருஷ்ணா மதுசூதன என்ன தைரியமா சொல்லிட்டு போகலாம், உச்ச ஸ்தாயில சொல்லிட்டு போகலாம். அதற்கு பயப்பட வேண்டிய தேவையில்லை, வெட்கப்பட வேண்டியதும் இல்லை. ஒன்னே ஒண்ணுக்கு தான் வெட்கப்படணும். தர்மசாஸ்திரம் சொன்னத்தை மீறி நடக்கிற இல்லையோ அப்ப வெட்கப்படணும். ஓ, தப்பு பண்ணிட்டோமே, பெரியோர்கள் காட்டின பாதையில போகாமல் மாறி நடந்துட்டோமே என்று ஒருத்தன் வெட்கப்படுறவனா இருக்கணும். மற்றபடி வெட்கப்பட வேண்டிய தேவையில்லை, பயப்பட வேண்டியதும் இல்லை. ஸ்தம்பா மான்ய மானிதா யமர்த்தான் நாபகர்ஷந்தி சவை பண்டித உச்சதே. இதே விஷயத்தை தான் பக்தி மார்க்கத்துக்கு ஆரம்பமாய் சாதன சப்தகம் என்று சொல்லுவார்கள். இது பிரம்மசூத்திரத்துல ரொம்ப தெளிவா எடுத்து காட்டப்பட்டுள்ளது. நம்ம எல்லாரும் பக்தர்களாகணும்னு ஆசைப்படுறோம். இந்த ஏழு நம்ம கிட்ட இருக்கான்னு பரீட்சை பண்ணி பார்த்துங்கோ. இருந்தால் பக்தி பிறக்கும்.
நாமெல்லாம் பக்தி ரொம்ப வளர்ந்துடுத்துன்னு நினைச்சுட்டு இருக்கோம். இப்ப கீழே அடிப்படை ஏழு படிக்கட்ட சொல்றேன். சொன்னப்புறம் பக்திங்கிற மேல் மாடியில
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பை சன்மான் கரோகரா.